தமிழ் தகுதி தேர்வு தமிழ் இலக்கணம் தான் இன்னைக்கு 50 கொஷின்ஸ் டெஸ்ட்டாக பார்க்க போகிறோம். முடிஞ்சால் கமெண்ட்டில் 50க்கு எவ்வளோ எடுத்திருக்குன்னு மென்ஷன் பண்ணுங்கள். வாங்க ஸ்பீடாக ஒரு ரிவிஷன் பார்க்கலாம்.
பகுதி 1உடன் பகுதி 2ஐ பொருத்துக. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து கடவுள் பெயர் கொடுத்துருக்காங்க. குறிஞ்சி முருகன், முல்லை திருமால், மருதம் இந்திரன், நெய்தல் வருணன். விடை ஆப்ஷன் பி. எடுத்துக்காட்டினை பொறுத்துக. மரம் காடு, மா கருவேலங்காடு. விடை பாருங்க. இடுகுறி பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். சொல் பொருள் பொருத்துக. தாள் நாக்கு. பிழையற்ற தொடரை கண்டறிக. இடப்பக்க சுவரில் எழுதாதே. சந்தி பிழையற்ற தொடரை குறிப்பிடுக. கயிற்றுக்கட்டிலில் தன்னை மறந்து உறங்கினான். Option B. சரியான நிறுத்தற்குறிகளை கண்டறிக. விடை ஆப்ஷன் ஏ. தில்லான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்றார். சரியான நிறுத்தற்குறியிட்ட வாக்கியத்தை தேர்வு செய்க. ஆப்ஷன் சி. மனிதா மனிதா அழைப்பது கேட்கிறதா, எங்கு பார்க்கிறாய், யாரை தேடுகிறாய். Option C. தவறான ஊர் பெயரின் மருவுவை எழுதுகன்னு கொடுத்திருக்காங்க. நெல்லை, நெய்வேலி. சனி நீராடு எப்புலவரின் வாக்கு? ஔவையின் வாக்கு. சரியான எண்ணடையை கண்டறிக. ஓர் இரவு. நன்மொழி என்பதன் எதிர்ச்சொல் என்ன? தீமொழி. இங்க கேட்டிருக்கிறது எதிர்ச்சொல். குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. அழி ஆழி, அழித்தல் கடல். மதி இரு பொருள் கண்டறிக. நிலா அறிவு. இரு பொருள் தருக. கால். கால் பங்கு பிரித்து கொடு, ஈரம் பார்த்து காலை வை. Option A. இச்செயலை செய்தது மங்கையா மடந்தையா என்று வினவுவது என்ன வினான்னு கேட்டிருக்காங்க. ஐய வினா. பல தொழில்களால் ஏங்கினாலும் உலகம் ஏருக்கு பின்னாலேயே போகும். வருந்தி உழைத்தாலும் உழவு தொழிலே சிறந்தது. சரியான இணைப்புச் சொல்லை எழுதுக. அதனால். கீழ்கண்டவற்றில் சரியான இணைப்புச் சொல்லை எழுதுக. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும். டேஷ் துன்பப்பட நேரிடும். இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். இரண்டல்ல என்னும் சொல்லை பிரித்தெழுதுக. 2 பிளஸ் அல்ல.
பெருங்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. பெருமை பிளஸ் கடல். இரு பொருள் கொண்ட ஒரு சொல். அன்னை தந்தையின் கைப்பிடித்து குழந்தை டேஷ் பழகும். அறிஞர் அண்ணாவின் சிறப்பு அவரது அடுக்குமொழி டேஷ். நடை. அடைப்புக்குறிக்குள் உள்ள சொல்லை பொருத்தமான இடத்தில் எழுது. யார் அவர் தெரியுமா? அடைப்புக்குறிக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. வேற்றுமைன்னு கொடுத்திருக்காங்க. ஒற்றுமை கண்டால் வேற்றுமை நீங்கும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. உணவு. பசித்தவனுக்கு உணவு கொடு. குயிலுக்கு கூடு கட்டத் தெரியாது, காக்கையின் கூட்டில் முட்டையிடும். சரியான இணைப்பு சொல் எது? அதனால். கல் கூட்டுப்பெயர் கற்குவியல். தகுந்த சொல்லை தேர்ந்தெடு. ஆராயும் அறிவு உடையவர்கள் டேஷ் சொற்களை பேச மாட்டார். பயன் தராத சொற்களை பேச மாட்டார். பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். சரியான இணையை தேர்ந்தெடு. பனி, குளிர். தவறான இணையை தேர்ந்தெடு. பகுத்தறிவு, இன்டெகிரிட்டி. கலைச்சொற்களை அறிதல். சரியான இணையை தேர்வு செய்க. டிமாண்ட் டிராஃப்ட் வரைவோலை. எபிகிராஃப் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக. விடை கல்வெட்டு. எபிகிராஃப் கல்வெட்டு. கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று 8 தொகை நூல்களுள் ஒன்று புறநானூறு. காரணம் பண்டை தமிழ் மன்னர்களின் ஆட்சி, வீரம், கொடை, கல்வி முதலியவற்றை அறியலாம். விடை பாருங்க. கூற்றும் சரி, காரணம் சரி. கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று திருமூலர் திருமந்திரம் எழுதினார். காரணம் 18 சித்தர்களுள் ஒருவர் திருமூலர்னு கொடுத்திருக்காங்க. கூற்று சரி, காரணமும் சரி. குறில் நெடில் மாற்றம். தவறான இணையை கண்டறிக. புகழ், திகழ். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுதல். கல்லில் நார் உரித்தல். இயலாத செயல். சொற்களை ஒழுங்குபடுத்துக. வரின் ஆயினும் அல்லில் விருந்து உவக்கும். அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக. வவ்வுல் உயிரெழுத்து, கான்சனன்ட் மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் ஒரு மொழி. ஸோ விடை ஆப்ஷன் டி.
ஸ்பேஸ் டெக்னாலஜி என்ற ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் தருக. விண்வெளி தொழில்நுட்பம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக. கிராப் செதுக்கி, ஃபோல்டர் உரை, கர்சர் சுட்டி, பிரவுசர் உலாவி. So option C. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. பனை வடலி, பனை வடலி. வினைமுற்றுக்குரிய வேறு சொல்லை எழுதுக. சென்றார், செல். வேறு சொல்லை தேர்வு செய்தல். நடந்தாள், நட. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வயல், கழனி, பழனம், கழனி, பழனம். சேர்த்தெழுதுக. எழுத்து பிளஸ் ஆணி, எழுத்தாணி. சரியான வினாவை தேர்ந்தெடு. இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கர் கேட்டது அறியா வினா. சரியான வினாச்சொல் எது? நெல்லையப்பர் கோவில் டேஷ் உள்ளது. எங்குள்ளது? மூன்று காலங்களையும் குறிக்கும் சொல் எது? நடந்தாள், நடக்கிறாள், நடப்பாள். தவறான உவமை இணையை தேர்ந்தெடுக. கீரியும் பாம்பும் போல ஒற்றுமைன்னு கொடுத்துருக்காங்க. இது தவறான உவமை. எதிர்ச்சொல்லை எடுத்து எழுது. எத்தனிக்கும் முயலாமை. இளமை என்பதன் எதிர்ச்சொல் என்ன? முதுமை.
இரு பொருள் தருக. திங்கள். விடை நிலவு, மாதம். திங்கள் இரு பொருள் பார்த்தீங்கன்னா நிலவு, மாதம். ஸோ ரிவிஷனுக்கு கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் வேறு ஒரு டாபிக் ரிவிஷன் பார்க்கலாம். Thank you.